படுத்து படு, போய் படு. நான் போகும்போது கொடுத்துக்கிறேன், படு.
சூப்பரான ஒரு sky blue colour, sky blue with dark blue colour combination. ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. லக்ஸரியிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பார்டருங்க. எனக்கே ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன் இது. ரொம்ப சூப்பரான சாரி. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். சாரி லுக் பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
காலை
வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
எப்படி வயிறு போய்
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேய்,
சரி
நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பட்டு சாரி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுரூபா வரும் ப்ரைஸு. லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்கிறதுனால மட்டும்தான் வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இங்கே உட்காந்து
சாரி நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு சாரி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்கிறது மட்டும்தான். அதுவுமே பார்த்தீங்கன்னா வியர் பண்ணும் போதெல்லாம் அவ்வளோவா தெரியாதுங்க. வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மேம். ஐநூறு ரூபாய்க்குலாம் சான்ஸே கிடையாது. நம்மக்கிட்டேயே வந்து திரும்ப இந்த கலெக்ஷன்ஸ் ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்காது. மேம்
இதெல்லாம்
டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு செக்குடு பேட்டர்ன்.
தெரியல, அது தெரியல.
இதெல்லாம் வேற லெவல் சாரிங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப கிடைக்காதுங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு சாரி கலெக்ஷன்ஸு. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்லேயே வந்து உங்களுக்கு ராமா கிரீன் ஷேடு, சூப்பரான ஒரு ராமா கிரீன் ஷேடு வித் பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட். வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து முந்தானியோட சாயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒட்டி இருக்குங்க ஒரு ரெண்டு மூணு இடத்துல.
தான் வந்துட்டே
பட் ஆனால் ரொம்ப லைட்டாக தான் இருக்குது, அவ்வளோவா தெரியாது வியர் பண்ணும்போது.
எப்படி
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
புரியல.
போட்டுட்டு
ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏய், சீலை எடுக்கும்போது லேட் ஆகி டைட்டு
நீங்கள் டிலே பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக இந்த மாதிரி பிரைடல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப
அப்ப நானும் கேட்டே இருந்தேன்,
எடுத்து
நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறுரூபாய் கிட்ட வருங்க ப்ரைஸு. அதனால் டக்கு டக்குன்னு மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக இந்த சாரீஸ் கிடைக்காது. கலர் காம்பினேஷன்ஸ் நிறைய இருக்குது. டக்கு டக்குன்னு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷோ பண்ணிடுவேன். சூப்பரான சாரீ, மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாதிரி பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு.
போதும்.
சூப்பராக இருக்கு பாருங்க. முந்தானி தாங்க இதில் ஹைலைட்டே. அவ்வளோ சூப்பராக இருக்கு ஒரு முந்தானி. இதெல்லாம் இப்போ கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வரக்கூடிய சாரீங்க. உங்களுக்கான சூப்பரான ஒரு ஆஃபர் இன்னைக்கு, மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர் தான். வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்குமே ரிப்ளை வந்துகிட்டே இருக்குங்க.
அது வந்து அது நெக்ஸ்ட் அது எடுக்காம சேலை
நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாரீஸ் கிடைக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு.
அது
நெக்ஸ்ட் இந்த ஸ்கை ப்ளூ பாருங்க. நல்ல ஒரு வைர ஊசி பேட்டர்னும் தௌசண்ட் புட்டாஸ் பேட்டர்னும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். தக்காளி ரெட் கலர்ல முந்தானி ஜாக்கெட். லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்கிறது மட்டும்தான். வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மடிப்பில் கொஞ்சம் ஷேடாக இருக்கிறது மட்டும்தான் இந்த சாரியில் மிஸ்டேக். வெறும் ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாரீங்க. ஸ்கை ப்ளூ வித் தக்காளி ரெட் கலர் காம்பினேஷன்.
ஏய்,
ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பக்கம் இருக்கிறது, இந்த சைட்ஸ் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா triple nine all over India free shipping. இதுலேயுமே நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கலந்து காட்டுறேன். ட்ரிபிள் நைன் இந்த சாரியோட price triple nine all over India free shipping. இந்த சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு முகூர்த்த பட்டு சாரி, வெறும் triple nine free shipping.
துணி வச்சுட்டு
Triple nine all over India free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
துணி வச்சுக்கிட்டு
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏய்,
ரொம்ப சூப்பரான ஒரு முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி with blouse. Saree full and full இதே ஒர்க்குங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. சொல்லப்போனால் இது ஒரு லெமன் எல்லோவும் மஸ்டர்ட் எல்லோ கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ப்ளூ கலரில் ஒயலட் கலரில் நமக்கு பார்டர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா எல்லாமே வந்து ஒரு ஒரு சாரி மட்டும்தான் இருக்குது. எல்லாமே வந்து சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. வெறும் triple nine triple nine free shipping ma'am. All over India free shipping. இந்த சாரி பிடிச்சிருக்குன்னா உடனுடனே புக் பண்ணிக்கோங்க மேம். யாருக்குமே எந்த சாரீஸும் ஹோல்டு பண்ண முடியாது. பிடிச்சிருக்குன்னா உடனே புக்கிங் பண்ணிக்கோங்க.
டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. வாட்ஸ்அப்பில் ரிப்ளை வந்த உடனே பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் ஒரு ரெண்டு கலர் காட்டுறேன் பாருங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு கலர், இந்த ட்ரிபிள் நைன் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து சூப்பரான கலர் தான். யார் இதை பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அவங்க எல்லாருமே லக்கி தான். ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரிபிள் நைன் கலெக்ஷன்ஸு ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. ட்ரிபிள் நைன் சாரீ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சாரீ. இது பாருங்க, பார்டரில் மட்டும் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, சாரீக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்கு, வேற லெவலில் இருக்குது கலர் காம்பினேஷனே உங்களுக்கு. நல்ல ஒரு ராயல் ப்ளூ ஷேடு, உங்களுக்கு பிங்க் கலரில் உங்களுக்கு முந்தானி ப்ளவுஸு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்டருக்கு மட்டும் எம்ப்ராய்டரி, வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping. மைல்டாக மிஸ்டேக்ஸ் இருக்குங்க. எதுனா கொஞ்சம் டஸ்ட் இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஷேடாக இருக்கிறது அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மைல்டாக மிஸ்டேக்ஸ் இருக்கும், பட் ஆனால் வியர் பண்ண முடியாத அளவுக்கு இல்லை. மைல்டாக மிஸ்டேக்ஸ் மிஸ்டேக்ஸ் இருக்கும், அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? இது மட்டும்தான். ரொம்பவே சூப்பரான சாரீஸுங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்.
என்ன பார்சல் எடுத்து போ வராங்களா இதா?
வந்தது ஃபோன் பண்ணேன்,
இப்போ போட்டு வச்சிருக்காங்க.
நிறைய இது சாக்கு பை கம்மியாக தான், ஒன்று இதை மட்டும் போட்டுருங்க.
என்னதெல்லாம் நான் தான் எடுத்துட்டு போனது. அர்ஜென்ட் இல்லையா?
அர்ஜென்ட் தான், சாக்கு பை இல்லை, நேரமே போதுங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
என்ன?
ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா? ரெண்டு ப்ரைஸ்லையுமே மிக்ஸ் பண்ணி தான் நான் காட்ட போகிறேன் மோஸ்ட்லி. இப்போ ட்ரிபிள் நைனை முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் பார்க்கலாம். இது பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான கலரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பீசஸ் வந்துச்சு. பட் ஆனால் எல்லா பீசஸுமே காலி ஆகிட்டு திருப்பி இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் இப்போ ப்ராசஸ் பண்ணி வந்ததோடு இருந்ததுங்க. சூப்பரான வாடாமல்லி கலர் சாரீ. சூப்பராக இருக்குங்களா சாரீ? சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குங்களா? வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping. நல்ல ஒரு வாடாமல்லி கலர், வாடாமல்லி கலருக்கு ப்ளூ கலர்ல முந்தானி ஜாக்கெட் உங்களுக்கு வருது. ரொம்ப சூப்பரான ஒரு saree, triple nine free shipping. ரொம்பவே சூப்பரான வெட்டிங் கலெக்ஷனுங்க இதெல்லாம். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப offer price, triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ரிப்ளை வந்த உடனே பேமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சாரீஸ் கிடைக்கும். ஏன்னா இப்போ இந்த ஒரு சாரீ தான் இருக்குது. இந்த ஒரு சாரியே வந்து ஆறு பேர் ஏழு பேர் என்கொயரி கேட்பீங்க, பத்து பேர் இருபது பேர் கூட என்கொயரி கேட்குற கலெக்ஷன் சாரீஸும் இருக்குது. அப்படின்றப்போ யாருக்குமே ஹோல்டு பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பில் யார் ரிப்ளை வருதோ உடனே பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த சாரீஸ் கிடைக்கும். Triple nine free shipping.
அப்புறம் இருபத்தஞ்சு ரூபா தரீங்க.
Next ஒரு கலர் பாருங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டார்க் அரக்கு கலருங்க. எனக்கு வந்து காஃபி ப்ரௌனும் மரூனும் மிக்ஸ் பண்ண மாதிரி வேணும் ஒரு saree அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த saree எடுக்கலாம். ராமா கிரீன் கலர் கான்ட்ராஸ்டில் வேற லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கு. எல்லாம் மைல்டாக மிஸ்டேக்ஸ் இருக்கும். பட் ஆனால் மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும் இதோட ப்ரைஸு. மைல்டாக எதனா மிஸ்டேக்ஸ் வரதுனால தான் வெறும் ட்ரிபிள் நைன், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஒரே ஒரு saree தான் இருக்குது. முந்தானி ஜாக்கெட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குடுலேயே கொடுத்துருக்கோம். ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
சாப்பிடுவாங்க.
சாரியோட லுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. Triple nine free shipping. Light கலர்ஸும் இருக்கு மேம். எல்லா சாரீஸுமே நான் ஷோ பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேணா ட்ரிபிள் நைன்லேயே பாருங்க லைட் கலர்ஸ். இது வந்து ட்ரிபிள் நைன் சாரி தான். பட் ஆனால் கொஞ்சம் சாயம் விட்டு இருக்கனால இது வெறும் ஐநூறு ரூபாய். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு sandal with red colour combination. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாயம் ஓட்டிருக்கு லைட்டாக தான். பட் ஆனால் வியர் பண்ணும்போதெல்லாம் அவ்வளோவாலாம் தெரியாது. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
சில்லற காசு வாயில.
ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு முந்தானி ப்ளவுஸு, சில்லி ரெட் கலரில் முந்தானி ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாவே ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மேம். ஏன்னா உங்களுக்காக தான் நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷோ பண்ணிட்டு இருக்கோம். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன்ஸ் வெறும் ஐநூறு ரூபாய் மட்டும்தான் இந்த saree.
இது ஆறுநூறுவா தானே அந்த இன்னொரு கலரு? இன்னொரு கலரு ஆறுநூத்தி எண்பது ரூபா. ரூபாய்க்கு ஆறுநூத்தி எண்பது ரூபா.
சூப்பரான sandal with violet colour, sandal with வாடாமல்லி கலர் காம்பினேஷன். இது பிளவுஸ் பாருங்க, பிளவுஸே டிசைனர் பிளவுஸ். இதுதான் பிளவுஸ் பீஸ், ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான saree. மைல்டில் எதனா மிஸ்டேக் இருக்கோ அது மட்டும்தான். வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த saree இன்னும் ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். Triple nine free shipping.
இப்போ லோக்கலுக்கே எடுத்துக்கிறேன்.
ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. சூப்பரான ஒரு பட்டு saree. கடகடன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
வாங்கலான்னு வாங்கி
Triple nine free shipping.
நமக்கு ரெண்டு முடிச்சுட்டு கொடுப்போம்.
பெருசெல்லாம்
பெருசு இல்லை, மெலிசா இருக்குன்னா உங்க வீட்டில் ஏற்கனவே இருக்குது இல்லையா? எங்கள் அம்மா
சூப்பரான ஒரு saree. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தாங்க இருக்கும் சாரீஸு. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் triple nine free shipping. Light colours கேட்டதுக்காகவே உங்களுக்கு லைட் கலர் தான் காட்டுறேன். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் ஒரு கலர் காட்டுறேன் பாருங்க, வேற லெவல் கலரு. கண்டிப்பா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க கலர் காம்பினேஷன் பாருங்க நீங்களே. ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் வெட்டிங் கலெக்ஷன் சொல்லலாம். நீங்க ஆன்லைன்ல எங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா செக் பண்ணி பாத்தீங்கனாலுமே இப்போ நியூ ட்ரெண்டிங்ல இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் நீங்க எல்லா இடத்துலயுமே பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய சாரீ ஓகேங்களா. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ்ல வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம். பியூர் சில்க் மாதிரியே மெட்டீரியல் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. அப்படியே க்ரீன் மேல கோல்டன் டோன் போட்டு அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஃபாஸ்டா புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப சொல்ற அளவுக்குல இதுல எதுவுமே மிஸ்டேக்கே இல்லை. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ, வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்.
போலாம். இல்ல போயிட்டு வரோம். சூரியனை கூப்பிட்டு வரட்டா?
நான் தூக்கிட்டு வந்துடுறேன். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூறு ப்ளஸ் வெறும் ஆயிரம் plus shipping free, all all over India free shipping இருக்கு. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping.
போ பார்க்கலாம். காசு கொண்டு வந்து வச்சுக்கோ. திரும்ப அழைச்சிட்டு போகணும். போமா. திரும்ப பைக்கு போ.
Triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு மேம். எல்லாமே வந்து ரியலாக தான் மேம் ஷோ பண்ணிட்டு இருக்கோம். ரியல் பிக்சர்ஸ் வராது. உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு கோல்டன் டோன்ல மெகந்தி கிரீன் கலர், ஒரு கோல்டன்ல பீச் கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி கிரீன் கலர் கான்ட்ராஸ்டோட சாரியோட கலர் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு டபுள் டோன்ல கொடுத்துருக்கோம், அவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். இதெல்லாம் எந்த மிஸ்டேக்குமே கிடையாது. டக்குன்னு புக் பண்ணிடுங்க. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலருங்க. சூப்பரான ஒரு பிங்க் கலருக்கு மீனா ஒர்க்கு. ஓப்பன் பண்ணால் வேற லெவல் சாரின்னு சொல்லலாம். வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping. ரொம்பவே சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸு. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கும். நல்லா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸுங்க.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இது saree கிடையாது, இது வந்து பாவாடை சட்டை. பெரிய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பாவாடை சட்டை தைக்கிறதுக்கு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்தானி உள் முந்தானி கிடையாது. ஓகேங்களா? முந்தானி இந்த சாரியில் கிடையாது. இது நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி நான் வேற என்ன ட்ரெஸ்ஸஸ் வச்சுக்கிறோம் அந்த மாதிரினா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. இதோட offer price பார்த்தீங்க அப்படின்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். இன்னைக்கு ஆஃபரில் வெறும் முந்நூற்றி ஐம்பது. முந்தானி கிடையாதுங்க, முந்தானி கிடையாது. இது சாரியாக யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. வேணா இன்னொரு ஆப்ஷன் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா ப்ளவுஸ் பீஸை கட் பண்ணி நீங்கள் இந்த பக்கமாக வச்சு தைச்சிட்டு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வேறு போட்டுக்கோங்க. இது வந்து முந்தானி மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம். இல்லை பாவாடை சட்டை குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் தைக்கிறதுனா எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஓகேங்களா? நம்ம எந்த மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் ஒன் பை ஒன் நம்ம சொல்லி தாங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா மட்டும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து த்ரீ ஃபிஃப்டின்னு சொல்லும்போது மட்டும் நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டேன், எனக்கு வந்து அப்புறமேட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஓகேங்களா? டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி ஐம்பது இந்த இந்த பீஸோட ப்ரைஸ். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூபா லக்ஸரி கலெக்ஷன், வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்கில் சூப்பரான ஒரு Rama green with maroon colour காம்பினேஷனுங்க. சூப்பரான ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க்கு வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கொஞ்சம் ஷேடாக இருக்குது, அது மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங், வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காது. இந்த மைல்டு இந்த மாதிரி கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கிற லக்ஸரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபோட்டோஸ் இருக்குது. இன்றைக்கி குரூப்பில் மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிறவங்க. இங்கே குரூப்பில் ரீசெல்லருக்கு நான் ஷேர் பண்ணும் கஸ்டமருக்கு அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். குரூப்பில் Join பண்ணலன்னா போய் Join பண்ணிக்கோங்க. நான் முடிஞ்சால் அதெல்லாம் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணி வீடியோவாக போ வீடியோவாக பண்ணி உங்களுக்கு ஷார்ட்ஸில் வேணால் அந்த ஃபோட்டோஸை நான் அப்படியே ஷேர் பண்ணி விட்றேன். ஓகேங்களா? நைட்டு பட் ஆனால் எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான். உங்களுக்கே தெரியும் லக்ஸரி கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ ஸ்டாக்கே கிடையாது. இருக்கிற பீஸ் அவ்வளோதான். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது ஐம்பது சாரி கிட்ட மட்டும்தான் இருக்குது இன்னைக்கு பீஸே. இதெல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். லக்ஸரி கலெக்ஷன்ஸ் வர்றதுக்கு திரும்ப கொஞ்சம் லேட் ஆகிடும். அதனால வேணுங்கிறவங்க உடனே ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ப்ளூ கலருங்க. இதெல்லாம் இன்னைக்கு தான் ப்ராசஸ் பண்ணிட்டு வந்துச்சு சாரி. இல்லை நிறைய ப்ரீ புக்கிங் இருந்துச்சு இதே கலரு, அதெல்லாம் போயிட்டு இது ஒரு எக்ஸ்ட்ரா பீஸு. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்கு பாருங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங், ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இல்லை எந்த மிஸ்டேக்கும் இல்லை, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சாரி, இது கஸ்டமருக்காக ரெடி பண்ணது. அவங்க பல்க் ஆர்டர்ஸ்ன்றதுனால அவங்களுக்கு ரெடி பண்ணது. பல்க் ஆர்டர்ஸ் மீன்ஸ் அவங்க வந்து எழுபது சாரீ சம்திங் எடுத்திருந்தாங்க. லாஸ்ட்டாக சிக்ஸ் சாரீஸ் கேட்டிருந்தாங்க, டிமாண்ட் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா ஓட்டிட்டோம். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க மேம். பிங்க் வித் ப்ளூ சைடில் இருக்கா? சூப்பரான ஒரு லக்ஸரி கலெக்ஷன் தான். வெறும் ஐநூறு மேம், வெறும் ஐநூறு ரூபாய் தான் சாரீஸ். தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிட்டு நீங்கள் அப்புறமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. சூப்பரான ஒரு luxury collection. One side border மாதிரி ஒன் சைட் கான்ட்ராஸ்ட் வரும். இது வந்து ரன்னிங் தான். சூப்பரான ஒரு சாரி. லைட்டாக கொஞ்சம் ஷேடாக இருக்கிறனால மட்டும்தான் வெறும் ஐநூறு. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். கடகடன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ண மிஸ் பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது.
மேம் இது எல்லாமே ஒரே சாரி தான் மேம். உங்களுக்கு தான் போட்டிருக்கோம். ஜூம் பண்ணி பார்க்குற மாதிரி வேணும். கலர் வீடியோவில் காமிக்கிற மாதிரி. வேறு மாடல் வேறு மாடல் பார்க்கல தெரியும். ஆனால் உங்களுக்கு இந்த பார்டர் பார்த்து ஒரே கலர் தான் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு வேணும் நிறைய பீஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கும்.
இந்த சாரி பிடிச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
நெக்ஸ்ட் ஒன் இதுவுமே பார்த்தீங்கன்னா லக்ஸரிலேயே வந்து பார்டர்லெஸ் டைப்புங்க. சூப்பரான ஒரு பார்டர்லெஸ் டைப்பு ஓகேங்களா? ஒரு க்ரீன் ஷேடில் ஒரு சூப்பரான ஒரு டார்க் நாவப்பழ கலர் காம்பினேஷனில் முந்தானி ஜாக்கெட். லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்கும், அது மட்டும்தான். ப்ரைஸ் வந்து வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இந்த லக்ஸரி சாரீ வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
குரூப்பில் Join ஆகிறதுக்கு செக் பண்ணி நெக்ஸ்ட் அதோட வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.
எந்த சாரீஸுமே ஹோல்டு பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு எந்த சாரீஸ் பிடிச்சிருக்கோ டக்கு டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீஸ். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூபா மட்டும்தான். இந்த சாரீங்களா? வாடாமல்லி கலர் சாரீங்க. Blue colour border, triple nine free shipping. Triple nine free shipping. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. பின்னாடி இருக்க எல்லோ சாரியா கண்டிப்பாக ஷோ பண்ணுறேன். இந்த சாரீ பிடிச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping. சூப்பரான ஒரு saree, triple nine free shipping. எந்த ஒரு மிஸ்டேக்குமே கிடையாது. சூப்பரான பிரைடல் கலெக்ஷன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அபவ் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வருங்க ப்ரைஸ். நான் ரொம்ப ரொம்ப ஆஃபரில் தான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டிட்டு இருக்கேன். டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த எல்லோ கலர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு லக்ஸரி கலெக்ஷன்லேயே ஒரு எல்லோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு லைட் பிங்க் ஷேட்ல கொடுத்துருக்கோம் முந்தானி ஜாக்கெட். வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸு. ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த லாவெண்டர் கலர் சாரீ யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ தான். நான் உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்க.
சூப்பரான ஒரு லைட் லாவெண்டர் கலர் saree. முந்தானி இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் ப்ளவுஸ் பீஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ப்ளவுஸ் வந்து இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஷினில் போடும்போது மையாயிடுச்சு. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே மையாயிடுச்சு. உங்களுக்கு ப்ளவுஸ் வராதுன்னு இந்த சாரிக்கு நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ப்ளவுஸ் வராது, saree மட்டும்தான் உங்களுக்கு வரும். ப்ரைஸ் இதோட offer price பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. இரநூத்தி ஐம்பது ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். ரொம்ப சூப்பரான ஒரு பீஸு. லெஃப்டில் லாவெண்டருங்களா? லெஃப்டில் எனக்கு தெரிஞ்சு லாவெண்டர் இல்லைங்களே. லெஃப்டில் லாவெண்டர் இதையா சொல்கிறீங்க? இது லாவெண்டர் கலர் கிடையாது மேம். இது ஒரு ப்ளூ ஷேடு தான். நல்ல ஒரு மரூன் பார்டரோட triple nine free shipping. Triple nine free shipping. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. Triple nine free shipping. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காது. மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
எனக்கு ரீச் ஆகவே மிஸ் பண்ணிக்காதீங்க.
டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்.
இந்த saree பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிரிண்டட் ஒர்க் saree, வெறும் முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னுங்க. டெய்லி வியர்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மெட்டீரியலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வியர்க்கு மடிப்பு எல்லாமே நீட்டாக நிற்கும். அயன் பண்ணுங்கிறது தேவையில்லை. வெறும் முந்நூற்றி ஐம்பது plus shipping. Three D printed ஒர்க்கில் கொடுத்துருக்கு. த்ரீ டி பிரிண்டட் ஒர்க்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஆஃபீஸ் ஒர்க்கில் ஸோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.